மண்டியிட்டு வாழ்றதை விட சண்டையிட்டு சாவுறது மேலன்னு நினைக்கிற வீரம் வளைஞ்ச மண்ணு இந்த மதுரை. இங்க கத்தி மாதிரி பசங்க, கவிதை மாதிரி பொண்ணுங்க, அம்மன் மாதிரி அம்மாங்க, ஐயனார் மாதிரி அப்பாங்க, அண்ணன்ற ஒத்த வார்த்தைக்கு உசுரையும் கொடுப்பாங்க. கடவுளாண்ட பூமி உங்க ராஜாவே சாமி. நெத்தி நிறைய துர்நூறும் நெஞ்சம் நிறைய ஈரத்தோடையும் வீரத்தோடையும் தேவரையா வாழ்ந்த பூமி. இங்க பாதிரியாரோ பாயோ நட்புன்னு வந்துட்டா நீங்க தான் காவல். மார்புல குத்துறவன் சண்டைக்காரனா இருந்தாலும் பாராட்டிட்டு சாவான். அதே முதுகுல குத்துறவன் ஜாதிக்காரனா இருந்தாலும் மன்னிக்க மாட்டான். பாசமும் ரோசமும் கோபமும் அன்பும் பண்பும் இருக்கிற மக்கள் இந்த மதுரை மக்கள். இந்த மண்ணுல நின்னுகிட்டு இந்த மக்கள் மத்தியில பேசுறது எப்பவுமே ஒரு மகிழ்ச்சி தான். பொதுவா டாக்டர்னா இரவு பகல் பார்க்காம நேரம் சமயம் பார்க்காம மக்கள் சேவை செய்தவங்க. நம்ம டாக்டரும் எம்பிஐ டெல்லி போனாலும் நேரம் காலம் பார்க்காம எல்லா சமயமும் உங்களுக்காக சேவை செய்வாருன்றது உறுதி. ஒன்னு டிடிவி, இன்னொன்னு ஓபிஎஸ். பயங்கரமா அசிங்கப்படுத்துறாங்க பாஜக அவங்கள. எவ்வளவு மரியாதையோட வாழ்ந்தவங்க அவங்க. அவரு ரெட்டாலையும் முடக்கிடுவோம், அதிமுகவை கையில எடுத்துடுவோம் எல்லாம் பேசுறாங்க. கோர்ட்டே சொல்லிட்டாங்க, இபிஎஸ் கையில தான் கட்சி இருக்கு, அதிமுக இருக்கு, ரெட்டால இருக்கு, அவங்களுக்கு தான் முழுமையான உரிமை இருக்கு, வேற யாரும் உரிமை கேட்க முடியாதுன்னு கோர்ட் சொல்லிட்டாங்க. அதனால பக்கெட் சின்னம் கேட்டு போயிருக்காரு. யாரோ ஜோசியர் சொல்லியிருப்பாரு, நீங்க பக்கெட் சின்னத்துல நின்னா ஓட்டெல்லாம் வாரி எடுத்துடலான்னு. அதனால பக்கெட் சின்னம் கேட்கிறாங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க, இவங்க எல்லாம் மக்களுக்காக கூட்டணி சேர்ந்திருக்காங்களா? மக்கள் முன்னேற்றத்துக்காக பாடுபட கூட்டணி சேர்ந்திருக்காங்களா? அவங்களோட சுயநலத்துக்காக, அவங்களோட வாரிசுகளுக்காக, அவங்களோட ஆதாயத்துக்காக ஒண்ணு சேர்ந்திருக்காங்க. இந்த கூட்டம் எல்லாமே நம்ம வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு. தயவு செஞ்சு இவங்களெல்லாம் நம்பாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் திமுகக்கும் பாஜகக்கும் பெரிய வித்தியாசம் எல்லாம் கிடையாது.
திமுக பயங்கரமா பொய் சொல்லும், பாஜக சொல்ற பொய்ய பயங்கரமா சொல்லும். திமுக திராவிட மாடல்னு ஏமாத்தும், பாஜக இந்திய மாடல்னு ஏமாத்தும். திமுக கடவுளை திட்டிக்கிட்டே சாமி கும்பிடும், பாஜக கடவுளை திட்டுற அளவுக்கு சாமி கும்பிடும். ஸ்டாலின் மகனை பத்தி மட்டுமே யோசிப்பாரு, மோடி மதத்தை பத்தி மட்டுமே யோசிப்பாரு. ஸ்டாலின் டெய்லி விக்கு வைப்பாரு, மோடி ஒரு நாள் நாட்டையே விக்கு வைப்பாரு. ஸ்டாலின் மனைவி மகன் மருமகனுக்கு பினாமி, மோடி அம்பானி அதானிக்கு பினாமி. திமுக மக்கள் கிட்டயே திருடுவாங்க, பாஜக மாநிலங்கள் கிட்டயே திருடுவாங்க. திமுக திருட்டுல ஸ்பெஷலிஸ்ட், பாஜக உருட்டுல ஸ்பெஷலிஸ்ட். பாஜக பாரத் மாதா கி ஜெய், திமுக ஸ்டாலின் பேட்டா கி ஜெய். ரெண்டு பேருமே ஆபத்தானவங்க, நமக்கு ரெண்டு பேருமே தேவையில்லை. தேர்தல் வந்தா போதும், தேர்தல் வந்தா போதும். திமுக பயங்கரமா பேசுவாங்க மக்களை ஏமாத்துறதுக்காக. இஷ்டத்துக்கு தேர்தல் அறிக்கை எல்லாம் தருவாங்க. இந்த தேர்தலுக்கும் மக்களுக்கு வாக்குறுதி தராங்க திமுக. திமுக சொல்றாங்க, இந்த எலெக்ஷன்ல திமுக ஜெயிச்சா சிலிண்டர் 500 ரூபாய்க்கே தருவாங்களா, பெட்ரோல் 75க்கே தருவாங்களா, டீசல் 65க்கே தருவாங்களா? எப்படி தருவாங்க? திமுக தருவாங்க, 500 ரூபாய்க்கு சிலிண்டர் தருவாங்க, ஆனா உள்ள கேஸ் இருக்காது. 75க்கு பெட்ரோல் தருவாங்க, ஆனா அரை லிட்டர் தருவாங்க, பாதி தான் ஊத்துவாங்க. 65க்கு டீசல் தரேன்னு சொல்லுவாங்க, தருவாங்க. ஆனா தகுதியான டிரைவர்ஸ்க்கு மட்டுமே தருவோம்னு சொல்லுவாங்க. யார்ப்பா தகுதியான டிரைவர்ஸ்னு கேட்டா கண் பார்வை இல்லாதவங்கன்னு சொல்லுவாங்க. திமுக தேர்தல் சமயத்துல மக்களை ஏமாத்துறதுக்கு என்ன வேணுமானாலும் பேசுவாங்க. தேர்தலுக்கு முன்னாடி திமுக ஒரு மாதிரி பேசுவாங்க, தேர்தலுக்கு பின்னாடி திமுக ஒரு மாதிரி பேசுவாங்க. தேர்தல் சமயத்துல திமுக ஓட்டு பத்தி மட்டுமே கவலைப்படுவாங்க. தேர்தல் முடிஞ்ச உடனே திமுக அவங்க வீட்டு பத்தி மட்டுமே கவலைப்படுவாங்க. தயவு செஞ்சு அவங்கள நம்பாதீங்க. அவங்க எப்பவுமே சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. இப்ப எல்லாம் உதயநிதி மட்டும்தான் பிரச்சாரத்துக்கு வராரு. ஸ்டாலினால எல்லா பக்கமும் வர முடியாது, அவருக்கு உடம்பு முடியல, அவர் அப்படியே மெயின் ரோட்ல வந்து போயிடுவாரு. உதயநிதி வருவாரு. மக்களுக்கும் 1000 ரூபாய் தரேன்னு சொல்லிட்டு தேர்தல் முடிஞ்ச உடனே தகுதியானவங்களுக்கு மட்டும் 1000 ரூபாய் தரோம்னு சொல்றாங்க. அடுத்தவன் பொண்டாட்டிக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு சொல்றதுக்கு ஸ்டாலின் யாரு? அத்தனை பெண்களுக்கும் தர வேண்டியது தானே. அவங்க அப்பா வீட்டு காசா? சென்னையில வெள்ளம் வந்து ஸ்கூல் எல்லாம் சேதம் அடைஞ்சப்போ ஸ்கூல் எல்லாம் சரி பண்றதுக்கு வெறும் 2 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கிட்டு ஃபார்முலா ரேஸ் கார் ரேஸுக்கு 40 கோடி நிதி ஒதுக்குனாங்க. அவங்க அப்பா வீட்டு காசா? ராணுவத்துல செத்தவனுக்கு வெறும் 3 லட்சம், கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்சம் தராங்க. அவங்க அப்பா வீட்டு காசா? நீட்ட ஒரே கையெழுத்துல ஒழிப்போன்னு சொல்லிட்டு ஒரு ஆணியும் புடுங்க முடியாம இன்னைக்கு 50 லட்சம் கையெழுத்து வாங்க ஊர் ஊரா அரசாங்க பணத்தை செலவு பண்ணிட்டு போறாரு உதயநிதி. இதென்ன அவங்க அப்பா வீட்டு காசா? இன்னைக்கு இபி பில் எல்லாம் ஏத்திட்டாங்க, கரண்ட் எல்லாம் ஏறிடுச்சு. மக்களுக்காக கரண்ட் ரேட்டை குறைக்கலாம்ல, ஏன் இது என்ன அவங்க அப்பா வீட்டு காசா? பெட்ரோல் விலையை குறைக்கிறோம், டீசல் விலையை குறைக்கிறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம குடிக்கிற பால் விலையை கூட ஏத்திட்டாங்க. அம்மா ஆட்சி செஞ்சிட்டு இருந்த எல்லா திட்டங்களையும் நிப்பாட்டிட்டாங்க. அம்மா உணவகத்துல இன்னைக்கு சாப்பாடு கிடையாது, பெண்களுக்கு தாலிக்கு தங்கம் கிடையாது, மாணவர்களுக்கு மடிக்கணினி கிடையாது, பென்ஷன் ஒழுங்கா வர்றது கிடையாது. என்ன செஞ்சாங்க திருட்டு திமுக 3 வருஷம் ஆட்சி காலத்துல? நீங்க யோசிச்சு பாத்தீங்களா? ஆனா உதயநிதி மட்டும் வீரம் மாதிரி பேசுறாரு, பழிய தூக்கி மத்திய அரசாங்கம் மேல போடுறாரு. நாங்க மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறோம், ஆனா மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்கல. நாங்க பணம் கேட்டா மத்திய அரசாங்கம் கொடுக்க வேண்டியது தானே, அது என்ன அவங்க அப்பா வீட்டு காசான்னு கேட்கிறாரு. உங்களை ஏமாத்துறதுக்காக. ஆனா இந்த திமுக ஆட்சி காலத்துல இருக்கிற ஊழலை தூக்குறது ரொம்ப கஷ்டம். திமுக காரங்களோட அராஜகங்களை தூக்குறது ரொம்ப கஷ்டம். திமுக ஆட்சி காலத்துல வளர்ந்திருக்கிற போதை விற்பனை, கஞ்சா விற்பனையை தூக்குறது கஷ்டம். நீட்டை ஒழிப்போம் நீட்டை ஒழிப்போம்னு சொன்னாங்களே, அந்த நீட்டை தூக்குறது கஷ்டம். இப்படி எதுவுமே தூக்க முடியாம வெக்கம் கெட்டு போய் செங்கலை தூக்கிட்டு வராரு. ஒரு பொறுப்பான அமைச்சர், ஒரு முதலமைச்சர் பையன் மக்களை சந்திக்கும் போது மக்களுக்கான திட்டங்களை தூக்கிட்டு வரணும். இப்படி பைத்தியக்காரத்தனமா கல்லை தூக்கிட்டு எல்லாம் வரக்கூடாது.